வணக்கம், தெரிஞ்சுக்கலாம் வாங்க சேனலில் இன்றைக்கி நம்ம காஞ்ச மொச்சையும் கருணைக்கிழங்கும் சேர்த்து ஒரு குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்றதை பார்க்குறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க காஞ்ச மொச்சையும் கருணைக்கிழங்கும் சேர்த்த குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாய் சூடானதும் 4-5 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாங்க. ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 15 பல் பூண்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சின்னதாக கட் பண்ணியும் கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், Karunaikizhangu 1/4 கிலோ நான் வாங்கி நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விடலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 4 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடிங்க. இது எல்லாம் சேர்த்து கலந்து அரைச்ச மிளகாய் பொடி இதில் 4 ஸ்பூன் போட்டு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடலாங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடலாங்க. நல்லா கொதி வந்ததும் கருணைக்கிழங்கெல்லாம் வெந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வரும். நல்லா எண்ணெயெல்லாம் மேலே தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதித்து நல்லா குழம்பு ரெடியான பிறகு முதல் நாளே நான் mochaipayaru 100 கிராம் வாங்கி ஊற வச்சுருந்தேங்க. இப்போ குக்கரில் 4 விசில் வச்சு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த குழம்புல இதை சேர்த்து நல்லா ஒரு கொதி கொதிக்க விடலாங்க. இப்போ ஒரு எலுமிச்சை பழம் அளவு புளியை நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த குழம்புல இதை சேர்த்துடலாம். ஒரு கொதி வந்தால் போதுங்க. முதல்ல நம்ம புளி சேர்த்துட்டோன்னா குழம்போட டேஸ்ட் மாறிடும். அதனால் நம்ம கடைசியில் தான் சேர்க்கணும். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இப்போ கொத்தமல்லி இலையை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. இதை நீங்கள் நிச்சயமாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு ரெசிபியோடு மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.